அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு அதிரடியான 5 திருப்பங்களாக 14/4/2024 முடிவதற்குள் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இது நடந்தே தீரும், தவிர்க்க இயலாது என்று சொல்லக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன, ஏற்பட இருக்கும் 5 முக்கியமான திருப்பங்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க குரு. குருவின் பார்வையிலும் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக 9இல் அமர்ந்திருக்கிறாருங்க. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரை 9இல் சஞ்சரிக்க போகிறார். அதற்கு பிறகு 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. எனவேதான் 9இல் குரு இருப்பதற்கான நல்ல பலன்கள் மிக குறுகிய நாட்கள்ல நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. இதுவரை 9ஆம் இடத்தில் குரு இருந்ததற்கான பலன் எனக்கு கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுகிறவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நல்ல பல 5 திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதிலும் குறிப்பாக நவகிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக செயல்படுபவர் தான் குரு பகவான். மனித வாழ்வில் நேர்வழியில் செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் சிறந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க குரு பகவான். அப்படிப்பட்டவர் சிம்மராசிக்காரர்களுக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்தில் வலுவாக சஞ்சரிப்பது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு 9 மற்றும் 11இல் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதே போன்று 2, 4, 5, 7 ஆகிய இடங்களிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 9ஆம் இடத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக ஜென்ம ராசி 3, 5 ஆகிய இடங்கள்ல கிடைக்கிறதுங்க. ராசியை குரு பகவான் மிக வலுவாக பார்க்கிறார். குரு பகவானின் சுப பார்வையால் ராசி புனிதமடையக்கூடிய வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக இருக்கிறது. எனவே கண்டச்சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் அந்த பாதிப்புகள் எழாத வகையில் குரு பகவானுடைய சுப பார்வை ராசிக்கு பல்வேறு வகையில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறதுங்க. ஏனென்றால் குரு பகவானுடைய சுப பார்வை இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக ஜென்ம ராசியில் விழுவதால் ஒரே நேரத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வேலைகளை மிக சாதுரியமாகவும் சிறப்பாகவும் செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுங்க. ஜென்மராசியை பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் வருமானம் உயரக்கூடிய வாய்ப்பு முதல் திருப்பமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. அதாவது பேசிவ் இன்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் உபரி வருமானங்களை அதிகரித்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உபரி வருமானம் அதிகரிப்பதால் திட்டமிட்டதை விட வரவு அதிகரிக்கும், சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்க போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இரண்டாவது மிக முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுவது குரு பகவானுடைய சுப பார்வை ஜென்ம ராசியில் அதீதமாக விழக்கூடிய இந்த தருணத்துல நிச்சயமாக கடன் சார்ந்த தொல்லைகள் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், மறைமுக எதிர்ப்பு போன்ற அனைத்துமே உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. செலவு அதிகரித்தாலும் கூட இந்த தருணத்தில் அவற்றை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்கிறாருங்க. வரவை விட செலவு அதிகரித்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். இது மிகப்பெரிய அளவில் சிம்மராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க குரு பகவான். 9ஐ விட ஜீவனஸ்தானம் அவ்வளவு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எனவேதான் இந்த 9ஆம் இடத்திலிருந்து முழுமையாக நீங்குவதற்குள் நிச்சயமாக பல நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அது மட்டுமல்லாது 7ஆம் பார்வையாக 3ஆம் இடமான தைரியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. தைரியஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் ஏப்ரல் 14ஆம் தேதி முடிவதற்குள் அரசியலில் மிக தைரியமாக பல பணிகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மூன்றாவது முக்கிய திருப்பமாக கிடைக்க இருக்குங்க. ஏனென்றால் அரசியல் துறையில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். கவலைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது சிம்மராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் திட்டமிட்ட நிர்ணயித்த இலக்கை மிக சிறப்பாக அடைவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் 9ஆம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. பாக்கியஸ்தான பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் இல்லத்தில் சந்தித்து வரக்கூடிய பல்வேறு விதமான கவலைகள், குழப்பம், பிரச்சனைகள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சி பிறக்குங்க. நான்காவது முக்கிய திருப்பமாக சுக நிகழ்வுகளில் இருந்த தடைகளை தகர்த்து எறிகிறாருங்க குரு பகவான். ஒன்பதில் மிக வலுவாக அமர்ந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். திருமண வரனிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. குழந்தை பாக்கியமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பல்வேறு வகையில இருந்த மன கஷ்டம், குழப்பம், போராட்டம் போன்ற அனைத்தையும் விலக்கி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதை விட ஐந்தாவது மிக முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுவது ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே ஐந்தாவது திருப்பமாக ஏப்ரல் 14 முடிவதற்குள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு கிடைக்கிறது. ஏனென்றால் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. பூமிக்காரகன் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய புதிய நிலம், வீடு, வாகனம் அல்லது தொழில் என எந்த முயற்சியாக இருந்தாலும் உங்களுடைய பெயரில் புதிய சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்பும் யோகமும் ஒன்பதாம் இடத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு. அவர் ஒன்பதில் இருப்பதால் பெண்மணிகள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான பணிகளை ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு முன்னதாகவே செய்து முடித்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்குங்க. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் குருவிற்கு மிகவும் பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். அப்படி செய்வதால் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு.